வணக்கம். நிலவன் டிவி செய்திகளுக்காக தனலட்சுமி. நெல்லை அரசு மருத்துவமனையில் மகப்பேறு வார்டுகளில் பிறக்கும் குழந்தைகளை உறவினர்களிடம் காண்பிக்க மருத்துவமனை பணியாளர்கள் ரூபாய் ஐநூறு முதல் இரண்டாயிரம் வரை லஞ்சம் வாங்குவதாக புகார். வீல் சேர் ஸ்ட்ரெச்சர் தள்ள ஐநூறு ரூபாய் லஞ்சம் கொடுத்தால் மட்டுமே நோயாளிகளை அழைத்துச் செல்ல பணியாளர்கள் வருவதாக புகார். சிசிடிவி கண்காணிப்பு கேமரா இல்லாத இடத்திற்கு அழைத்துச் சென்று லஞ்ச பணம் வாங்குவதாக பாதிக்கப்பட்ட நபர் வீடியோ வெளியிட்டு ஆதங்கம். நிலவன் டிவி செய்திகளுக்காக தென்மண்டல செய்தியாளர் சின்னத்தம்பி.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் ரத்னராஜ். என் ஒய்ஃப் பேர் வந்து கௌசல்யா. நான் திருநெல்வேலி ஐக்ரோனில் வந்து குழந்தை பிறக்கிறதுக்காக கடந்த பத்தாம் தேதி வந்து என் ஒய்ஃபை வந்து அட்மிட் பண்ணியிருந்தேன். இப்போ இங்கே என்ன நடந்தது அப்படின்னா, குழந்தைய கொண்டு வந்து ஹஸ்பண்டை காமிக்கிறதுக்கே ஒயிட் சேலை கட்டின எஃப்என்டே அப்படிங்கிறவங்க வந்து வலுக்கட்டாயமாக ஐநூறுரூவா கொடுத்தா தான் நான் உங்களை வந்து காமிப்பேன் அப்படிங்கிற மாதிரி வயிறு வசூலில் ஈடுபட்டிருக்காங்க. இது மட்டும் இல்லை, தள்ளி கொண்டு போகிறவங்க, நோயாளியை தள்ளி கொண்டு போகிறவங்க ரேம்ப் வாக் இருக்குது. ஒரு பிளாக்ல இருந்து இன்னொரு பிளாக் ரேம்ப் வாக் இருக்குது. அந்த ரேம்ப் வாக்கு சென்டரில் நிப்பாட்டி இதுக்கு மேலே வரணும்னா எங்களுக்கு அறநூறுவா கொடுங்க அப்படின்ட்டு வலுக்கட்டாயமாக அறநூறுவா வசூலில் ஈடுபட்டிருக்காங்க. இது எனக்கு மட்டும் இல்லை, இங்கே இருக்கிற ஒவ்வொரு ஆள்கிட்டையும் கேட்டு பார்த்தா கேட்டு பார்த்தேன் நான். ஒவ்வொரு ஆள்கிட்டையும் ஆயிரம், ரெண்டாயிரம், ஆயிரத்தி ஐநூறு, தொள்ளாயிரம் இப்படி வாங்கிட்டு இருக்காங்க. இப்போ ஒரு பிரசவம் ஒரு நாளைக்கு பத்துலேருந்து இருபது பிரசவம் நடக்குது. இருபது பிரசவம் நடக்குது. அப்போது ஒரு நாளைக்கு அவங்களுடைய வசூல் என்ன? அப்போ ஒரு நாளைக்கு எவ்வளோ பணம் வாங்குறாங்க? இதுக்கு அரசு நடவடிக்கை எடுக்குமா எடுக்காதா? இந்த அதிகாரிகள் பதில் சொல்லுவாங்களா சொல்ல மாட்டாங்களா? இதுக்கு தயவு செய்து இதுக்கு என்ன நீங்கள் முடிவு காணுங்க. இது என்னுடைய முக்கியமான வேண்டுகோள். வணக்கம்.